ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நாம் கு டிஎன்பிஎஸ்சிக்கு இந்திய விடுதலை போரில் தமிழகம் பெண்களின் பங்கு இந்த சிலபஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த டாப்பிக்கில் இருக்க எல்லா குறிப்புகளையும் நம்ம பார்க்கலாம், ஒவ்வொருத்தராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் வேலுநாச்சியார், அவங்களுடைய பிறப்பு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை. இவர் ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி ஆவார். இவர் வேலுநாச்சியார் தான் ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி ஆவார். இவர் குதிரையேற்றம், வில்வித்தை அதில் வந்து திறமை வாய்ந்தவராக இருந்தாங்க. இந்த டாப்பிக்கெல்லாம் குரூப் ஃபோருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. ராமநாதபுரம், இவர் வந்து ராமநாதபுரம் தான் இவங்களுடைய ஊர். பெற்றோர் செல்லமுத்து சேதுபதி, சக்கந்தி முத்தையா முத்தத்தா முத்தாத்தாள் பெற்றோர்கள். இவங்க ராமநாதபுரம். பிறப்பு கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் ஒரே மகளாய் வேலுநாச்சியார் பிறந்தாங்க. அவருடைய கணவர் பெயர் முத்துவடுகநாதர். அவர் சிவகங்கை மன்னராக இருந்தவர். ஆங்கிலேய சிவகங்கை மீது படையெடுத்த போது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டில் சாரி ஆங்கிலேயர் சிவகங்கை மீது படையெடுத்தது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டு. அந்த போரில் தான் முத்துவடுகநாதர் இறந்துடுறாரு, மரணம் அடைஞ்சிடறாரு. அப்புறமா உதவி யார் கொடுத்தாங்கன்னா மைசூர் மன்னர் ஹைதர் அலி தான் ஐயாயிரம் படை வீரர்களை அனுப்புகிறாரு. அப்புறம் போரில் மருது சகோதரர்கள் தான் வேலுநாச்சியாருக்கு தலைமை தளபதி தளபதிகளாக இருக்கிறாங்க, சின்ன மருதும் பெரிய மருதும். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் தான் சிவகங்கையை மீட் மீட்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வேலுநா இவங்க வேலுநாச்சியார் இவர் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளில் வல்லமை பெற்றவர் ஆவார். நெக்ஸ்ட் நாம அஞ்சலை அம்மாள் இவங்களை பற்றி பார்க்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் தான். இவங்க ஊர் கடலூர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் முதுநகர். இவர் பிறந்தது முதுநகரில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு கடலூரில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒத்து ஒத்துழையாமை இயக்கத்தில் பொது வாழ்க்கை தொடங்கினார். ஒத்துழையாமை இயக்கத்தில் இவங்க கலந்து கொண்டது மட்டும் இல்லாமல் பொது வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில். நீலன் சிலையை அகற்றும் போராட்டத்தில் இவங்க ஈடுபட்டிருக்காங்க. உப்பு காய்ச்சும் போராட்டம், மறியல் போராட்டம், தனியால் அறப்போராட்டம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் கலந்து கொண்டு சிறைக்கு போனவர் யாருன்னா அஞ்சலை அம்மாள் தான். சிறைகள் எங்கெங்கே எந்தெந்த சிறைகளில் வாழ்ந்தாங்கன்னா வேலூர், கடலூர், திருச்சி, பெல்லாரி. இவர் வந்து பேச்சாளராக விளங்கியிருக்காங்க. யாருன்னா அஞ்சலை அம்மாள் சிறந்த பேச்சாளராக விளங்கினார். குடும்ப சொத்து, வீடு எல்லாத்தையும் விற்று செலவு செய்திருக்காங்க. எதுக்குன்னா பொது வாழ்க்கைக்காக குடும்ப சொத்து, வீடு எல்லாம் விற்று செலவு செய்தவங்க. நீலன் சிலை அகற்றுதல் போரில் கலந்து கொண்டிருக்காங்க.
அதில் தன்னுடைய ஒன்பது மகள் ஒன்பது வயது மகளை ஈடுபட செய்திருக்காங்க. அவங்க மகள் பேர், அவங்களுடைய அம்புஜத்தம்மாளுடைய மகள் பெயர் அம்மா கண்ணு. காந்தி வார்த்தா ஆசிரமத்துக்கு மகளை அழைத்து சென்று அம்மா கண்ணு அழைத்து சென்று லீலாவதி என பெயர் வைத்தார். காந்தி அஞ்சலை அம்மாளுடைய மகளை அம்மா கண்ணுவை வார்தா ஆசிரமத்துக்கு அழைத்து சென்றிருக்காரு. அவங்களுக்கு அழைத்து சென்று அவங்களுக்கு லீலாவதின்னு பெயர் வச்சிருக்கிறாரு. தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு காந்தி அழைச்சவர் யாருன்னா அஞ்சலை அம்மாள் தான். தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அன்போடு அழைக்கப்பட்டவர் யாருன்னா அஞ்சலை அம்மாள். ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு அம்புஜத்தம்மாளை பற்றி பார்க்கலாம். இவங்க எல்லாம் வந்து இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு தான் இந்த டாபிக் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் அம்புஜ அம்புஜத்தம்மாள். இவங்க ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஜனவரி எட்டில் பிறந்தார். யாருன்னா அம்புஜத்தம்மாள். தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம் திறன்பட பயின்றார். தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம் திறம்பட பயின்றார். ஈர்ப்பு அன்னை கஸ்தூரிபாய் எளிமை. ஈர்ப்பு யாரை பார்த்து இவங்க ஈர்க்கப்பட்டாங்கன்னா அன்னை கஸ்தூரிபாய் எளிமையை பார்த்து ஈர்க்கப்பட்டாங்க. நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டார். நட்பு வைமு கோதை நாயகி அம்மாள், ருக்குமணி லட்சுமி இவங்களோட தான் நட்பு கொண்டு இருக்காங்க. இவர் பாடல் பாடியது பாரதியார் பாடல்கள். இவங்க விடுதலை போராட்டத்தில் வந்து பாரதியார் பாடல்களை தான் பாடியிருக்காங்க அம்புஜத்தம்மாள். அந்நிய துணி விற்கும் கடைக்கு முன்பாக மறியல் போராட்டம் செய்தவங்க. அந்நிய துணிகள் விற்கும் கடைக்கு முன்பாக மறியல் போராட்டம் செய்தவர் அம்புஜத்தம்மாள். அப்போ வந்து சிறைக்கு போயிருக்காங்க. அந்த சிறை வேலூரில் சிறை வந்து வேலூரில் அடைக்கப்பட்டிருக்காங்க. தான் கற்ற மொழியை பிறருக்கு கற்பிக்க கற்றுக் கொடுத்தவர் இவர். இவங்க அம்புஜத்தம்மாள் வந்து தான் கற்ற மொழியை பிறருக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா அம்புஜத்தம்மாள். இது குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. சீனிவாச காந்தி நிலையம் என்னும் தொண்டு நிறுவனம் அமைத்தவர் யாருன்னா அம்புஜத்தம்மாள். சீனிவாச காந்தி நிலையம் எனும் தொண்டு நிறுவனம் அமைத்தவர் அம்புஜத்தம்மாள். தம் எழுபது வயது நினைவால் தம்முடைய எழுபதாவது வயது நினைவாக நான் கண்ட பாரதம் எனும் அரிய நூலை எழுதினார். இது குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட கேள்விதான். நான் கண்ட பாரதம் எனும் அரிய நூலை எழுதினவர் அம்புஜத்தம்மாள். அதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தாமரை திரு பத்மஸ்ரீ விருது பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தாமரை திரு பத்மஸ்ரீ விருது பெற்றவர் யாருன்னா அம்புஜத்தம்மாள். எதற்காகனா நான் கண்ட பாரதம் எனும் அரிய நூலை எழுதிய எழுதியதற்காக பத்மஸ்ரீ விருது பெற்றவங்க.
ஸ்டூடெண்ட், நெக்ஸ்ட்டு தில்லையாடி வள்ளியம்மை பற்றி பார்க்கலாம். பெற்றோரும் பிறப்பும். புதுச்சேரி முனுசாமி, அவர் ஒரு நெசவாளி. தந்தை மங்களம், தாய் தில்லையாடி நெசவு தொழில் செய்திருக்காங்க தில்லையாடியில். அப்புறமா அவங்க தென்னாப்பிரிக்கா வேலை தேடி குடியேறினாங்க. அதுக்கப்புறம் ஜோகன்ஸ்பர்க்கில் சிறிய காய்கறி கடை நடத்தினாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு வீரமங்கை வள்ளியம்மை பிறந்தாங்க. வள்ளியம்மை பிறந்த டேட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு எட்டில் தான் வீரமங்கை வள்ளியம்மை பிறந்தார். தென்னாப்பிரிக்காவில் தான் வள்ளியம்மை பிறந்தார். தில்லையாடி அப்படிங்கிறது வந்து தாயார் பிறந்த ஊரான தில்லையாடியின் பெயரை கொண்டு தில்லையாடி வள்ளியம்மை என்று அழைக்கப்படுகிறார். அறப்போர் அறப்போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு கிறிஸ்துவ மத சட்டப்படி நடைபெறாத திருமணம் செல்லாது என்று அந்த நாடு, எந்த நாடுனா தென்னாப்பிரிக்கா, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை வெளியிட்டது. அப்போ பாதிக்கப்பட்ட இந்தியர்கள் அறப்போராட்டத்தில் ஈடுபட்டனர். காந்தியடிகள் தலைமையேற்று வழி நடத்தினார். அந்த அறப்போராட்டத்துக்கு தலைமையேற்றவர் யாருன்னா காந்தியடிகள். காந்தியின் வீரம் செறிந்த உரையால் ஈர்க்கப்பட்டார். அதில் அவங்க பங்கேற்றாங்க. இது குரூப் ஃபோரில் இந்த கொஸ்டின் கேட்கப்பட்டிருக்கு. தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மை பெயர் நிலைத்து நிற்கும் அப்படின்னு கூறியவர் யாருன்னா காந்தியடிகள். நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டிசம்பர் இருபத்தி மூணு வால்கிரஸ்ட் என்னும் இடத்தில் நடைபெற்ற அறப்போரில் வள்ளியம்மை கைது செய்யப்பட்டார். தென்னாப்பிரிக்கா நீதிமன்றம் மூன்று மாதம் கடுங்காவல் தண்டனை விதித்தது. சிறை வாழ்க்கை. சிறையில் கல்லும் மண்ணும் கலந்த உணவே தரப்பட்டது. கடுமையான காய்ச்சலுக்கு ஆட்பட்டார். உயிருக்கு போராடிய நிலையில் அவர் விடுதலை செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் நாட்டுப்பற்று. வீட்டில் படுத்த படுக்கையாக தான் அதுக்கப்புறம் இருந்திருக்காங்க. காந்தியடிகள் வள்ளியம்மையை காண வந்தார். கண்கலங்கி நின்றார். சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா அப்படின்னு காந்தியடிகள் வள்ளியம்மையை பார்த்து கேட்டாங்க என்று வள்ளியம்மையிடம் கேட்டார் காந்தி. அந்த நிலையிலும் வள்ளியம்மை என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை, மீண்டும் சிறை செல்வதற்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியர்களின் நலனுக்காக எத்தகு இன்னல்களையும் நான் ஏற்பேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னுயிரையும் தருவேன். எத்தகைய இந்தியர்களின் நலனுக்காக எத்தகைய இன்னல்களையும் ஏற்பேன், இன்னுயிரையும் தருவேன் என்று கூறினவர் அவர் தில்லையாடி வள்ளியம்மை தான். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு தனது பதினாறாவது வயதில் மரணமடைந்தார். இவரின் நினைவை போற்றி நடுவண் அரசு அஞ்சலையையும் அஞ்சல் உரையையும் வெளியிட்டுள்ளது. தில்லையாடி தில்லையாடியில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கு.
திருக்கடையூர் தெற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு தில்லையாடி. சென்னை வண்டலூருக்கு வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பிறந்த பெண் புலிக்குட்டிக்கு தில்லையாடி வள்ளியம்மை நினைவாக வள்ளி என பெயர் பெயரிடப்பட்டுள்ளது. காந்தியடிகள் தமிழ் மீதும் தமிழர் மீதும் மிகுந்த ஈடுபாடு கொண்டதற்கு வள்ளியம்மை ஒரு காரணம் என கூறலாம். மகாத்மா என்ற உயர்நிலை நோக்கி திரும்பிய பெரும் தில்லையாடி வள்ளியம்மைக்கு உண்டு. பெருமை வந்து தில்லையாடி அம்மைக்கு உண்டு. இவரின் வாழ்வு இந்திய விடுதலை போருக்கு முன்னோடியாக அமைந்தது. அறச்செய்தியின் சிறப்புகள் அறச்செய்தியின் சிறப்புகள் தமிழ்நாடு அரசு அவரது சிலையை நிறுவி உள்ளது. கோஆப்டெக்ஸ் தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுச்சங்கம் சென்னையில் தனது அறுபதாவது விற்பனை மையத்திற்கு இவரின் தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என பெயர் சூட்டி பெருமைப்படுத்தி உள்ளது. நெக்ஸ்ட் நாம ராணி மங்கம்மாளை பற்றி பார்க்கலாம். அவங்க தமிழ்நாட்டில் நாயக்கல் நாயக்கர் மரபில் பெண்கள் இல்லை எனினும் சிறந்த சான்றாக திகழ்ந்தவர் ராணி மங்கம்மாள். மதுரையை ஆண்டு வந்த கிருஷ் சொக்கநாத நாயக்கரின் மனைவி தான் இவங்க. இவரின் மகன் அரசங்க கிருஷ்ண முத்துவீரப்பன். மேரேஜ் முடிஞ்ச உடனே முடிசூட்டியிருக்காங்க. மருமகள் பேர் சின்னமுத்தம்மாள். மகனும் அரசும் அறிவுரையும். மகனுக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அரசாட்சியை அடக்கத்தோடு தந்திரத்தோடும் நாம் நோக்க வேண்டும். முன்கோபமும் அதன் விளைவும் அரசியலில் ஒருபோதும் வெற்றியை தராது. பகைவரை எதிர்கொள்ள எப்போதும் ஆயத்த நிலையில் இருப்பதோடு மிகுந்த பொறுமையுடனும் செயல்பட வேண்டும் என்று கூறினார் மகனுக்கு. இது யார் சொன்னதுன்னா ராணி மங்கம்மாள். நெக்ஸ்ட் மகன் நேர்மையை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை என்று உணர்த்தோடு ஆட்சி நடத்தினார். மங்கம்மாள் துயரங்களை தாங்கி கொண்டு ஆட்சி கடமைகளை அழகுற ஆற்றக்கூடிய வீராங்கனை என மக்கள் போற்றினாங்க இவங்களை. திருவிதாங்கூர் போர், தஞ்சை போர். ஆண்டவர்கள் ஆண்ட ஆண்டர்கள் யாருன்னா அங்கே ஆண்டவர்கள் தஞ்சை போரில் ஆண்டவர் மராத்தியர்கள் தான். சாஜி அவற்றை மீ அவற்றை மீட்க தளபதி நரசையப்பன் தலைமையில் மங்கம்மாள் ஒரு படை அனுப்பினார். இப்படை தஞ்சையை பயமுறுத்தியது. தஞ்சை அமைச்சர் பாலாஜி பண்டிதர் இவருக்கு பெரும் பொருள் கொடுத்தார். நெக்ஸ்ட் மைசூர் போர். மைசூர் போர் வந்து காலத்தில் மைசூர் மன்னர் சிக்கதேவராயர் காவிரியின் குறுக்கே அணை கட்டினார். சமய கொள்கை, சமய பொ பொறை பொறையை க கடைப்பிடித்தார். சமய பொறையை கடைப்பிடித்தவர் ராணி மங்கம்மாள். கிறிஸ்து கிறிஸ்துவ மத குருமார்களை சமயம் பேருரையாற்ற அனுமதித்தார்.
ஒவ்வொருவருக்கும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ விடுவதே தர்மம் என்று சொன்னவர் ராணி மங்கம்மாள் என்ற கொள்கை உடையவர் மங்கம்மாள். அதை தான் அவங்க பின்பற்றினாங்க. மெல்லோ பாதிரியாரை விடுதலை செய்தார். போஷேத் என்ற குருவை தம் அரசவையில் வரவேற்று விருந்தோப்பினார். இஸ்லாமியருக்கு மானியம் அளித்துள்ளார். மதுரை அன்னச்சத்திரத்தை கட்டினார். மதுரையில் சாலைகள் பல அமைத்தார். கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது. எங்கன்னா கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது. சாலையோரங்களில் தண்ணீர் தொட்டிகளை திறக்க ஆணையிட்டார் ராணி மங்கம்மாள். குடிநீர் குளங்கள் குடிநீர் குளங்கள், ஊருணிகள், கிணறுகள் தோண்ட தொழில் தோண்ட செய்தார். தொழில் வளர்ச்சி, வாணிகம், மக்கள் தொடர்புக்கு வழிவகுத்தார். மதுரை மீனாட்சியம்மன் ஆலயத்துக்கு பொன்னும் பொருளும் வழங்கினார். ஆணித்திங்கள் ஊஞ்சல் திருவிழா நடைபெற ஏற்பாடு செய்தார். கொள்ளிடம் வெள்ளப்பெருக்கு மக்களுக்கு உணவு உடை வழங்கினார். கொள்ளிடம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது மக்களுக்கு உணவு உடை வழங்கினார். சிற்றூர்களை எல்லாம் சீரமைத்தார். நெக்ஸ்ட்டு மத்திய சந்தை அமைச்சிருக்காங்க. மதுரை கல்லூரி உயர்நிலைப்பள்ளி கட்டிடம் கட் கட்டிடம் கட்டிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவரின் பழைய அலுவலகத்தை கட்டி கட்டினார். யாருன்னா ராணி மங்கம்மாள். தமுக்கம் மைதானம் மதுரையில் இருக்குது. மீனாட்சி திருமணத்தை கண்டு கழிச்சாரு. தன் மீது மோதிய மோதிய விடுவது போல் அருகில் வந்தான். அப்போ தான் ஒருத்தர் மோத வந்திருக்காங்க. அப்போ இளைஞர் வேண்டுமென்று தவறு செய்யவில்லை. இறைவன் முன்னாடி ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, அனைவரும் ஒன்றே, அவனை அவன் வழியில் போக விடுங்கள் என்றார் ராணி மங்கம்மாள். தென்னாட்டை தன்னந்தனியே தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என புக புகழப்பெற்றவர் ராணி மங்கம்மாள். தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என்ற புகழுக்குரியவர் ராணி மங்கம்மாள் ஆவாங்க. ஸ்டூடெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.